தொழிலாளர் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பினுடைய தமிழ் மாநில குழுவின் சார்பிலே முதற்கண் புரட்சிகரமான வணக்கங்களை உரித்தாக்கிக் கொண்டு, இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் அத்துக்கூலிகளாக பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும், அடையாளம் காணுவ காணுவதற்கு முன்பாக ஏற்கனவே பத்தாண்டு காலமாக ஆண்டாண்டு காலமாக பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை இந்த மின்சார வாரியமும் தமிழக அரசாங்கமும் இல்லை என்று மனசாட்சி இல்லாமல் சொல்லிக் கொண்டிருப்பதை அவர்களுக்கு நினைவூட்டுவதற்காக தமிழகம் முழுவதும் இன்றைக்கு தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பாக ஒப்பந்த ஊழியர்களை கொண்டு இன்றைய தினம் தர்ணா நடக்கிறது என்று முடிவு செய்யப்பட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பாக தற்சமயத்திலிருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஒப்பந்த ஊழியர் போராட்டம்,
ஒப்பந்த ஊழியர் போராட்டம்,
நிரந்தரம் கேட்டு போராட்டம்,
நிரந்தரம் கேட்டு போராட்டம்,
வாழியவே வாழியவே,
வாழியவே வாழியவே.
நிரந்தர படுப்பு, நிரந்தர படுப்பு,
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து,
நிரந்தர படுப்பு, நிரந்தர படுப்பு,
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து.
ஒப்பந்த ஊழியர் அனைவரையும்
ஒப்பந்த ஊழியர் அனைவரையும்
நிரந்தர படுப்பு, நிரந்தர படுப்பு,
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து.
வேலை கொடு, வேலை கொடு,
வேலை கொடு, வேலை கொடு,
கூலி கொடு, கூலி கொடு,
கூலி கொடு, கூலி கொடு.
ஒப்பந்த ஊழியர் அனைவருக்கும்
ஒப்பந்த ஊழியர் அனைவருக்கும்
வாரியமே நேரடியாக
வாரியமே நேரடியாக
கூலி கொடு, கூலி கொடு,
கூலி கொடு, கூலி கொடு.
முத்தரப்பு ஒப்பந்தத்தில்
முத்தரப்பு ஒப்பந்தத்தில்
முத்தரப்பு ஒப்பந்தத்தில்
முத்தரப்பு ஒப்பந்தத்தில்
ஒப்புக்கொண்ட முன்னூத்தி எண்பது
ஒப்புக்கொண்ட முன்னூத்தி எண்பதை
வழங்கியது, வழங்கியது,
வழங்கிடு, வழங்கிடு.
வாரியமே, வாரியமே,
வாரியமே, வாரியமே.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
மின்சார வாரியத்தில்
மின்சார வாரியத்தில்
ஒப்பந்த ஊழியர் என்று சொல்லும்
ஒப்பந்த ஊழியர் என்று சொல்லும்
வாரியமே தமிழக அரசு.
வாரியமே தமிழக அரசு.
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா.
மின்சார வாரியத்தில்
மின்சார வாரியத்தில்
கம்பம் நடுவது நாங்க தான்,
கம்பம் நடுவது நாங்கள் தான்,
கம்பி இழுப்பது நாங்க தான்,
கம்பி இழுப்பது நாங்கள் தான்,
கரண்ட் கொடுப்பது நாங்க தான்,
கரண்ட் கொடுப்பது நாங்கள் தான்,
எப்பசி பார்ப்பது நாங்க தான்,
எப்போசி பார்ப்பது நாங்கள் தான்.
வாரியமே, வாரியமே,
வாரியமே, வாரியமே.
ஒப்பந்த ஊழியர் இல்லை என்றால்
ஒப்பந்த ஊழியர் இல்லை என்றால்
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா.
தன்னா போர், தன்னா போர்,
தர்ணா போர், தர்ணா போர்.
மாநிலம் தழுவிய தர்ணா போர்,
மாநில தழுவிய தர்ணா போர்.
மத்திய அமைப்பு சார்பிலே
மத்திய அமைப்பு சார்பிலே
மண்டல அளவில் தர்ணா போர்,
மண்டல அளவில் தர்ணா போர்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மாநிலம் தழுவிய போராட்டம்,
மாநில தழுவிய போராட்டம்,
மண்டல அளவிலான போராட்டம்,
மண்டல அளவிலான போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
அண்ணாச்சி அண்ணாச்சி
அண்ணாச்சி அண்ணாச்சி,
நீங்க சொன்னது என்னாச்சு?
நீங்க சொன்னது என்னாச்சு?
அண்ணாச்சி அண்ணாச்சி
அண்ணாச்சி அண்ணாச்சி,
நீங்க சொன்னது என்னாச்சு?
நீங்க சொன்னது என்னாச்சு?
கஜா புயல் வந்த போதும்,
கஜா புயல் வந்த போதும்,
தானே புயல் வந்த போதும்,
தானே புயல் வந்த போதும்,
ஒக்கி புயல் வந்த போதும்,
ஒக்கி புயல் வந்த போதும்,
ஒப்பந்த தொழிலாளி தெரியுதா?
ஒப்பந்த தொழிலாளி தெரியுதா?
என்னாச்சு என்னாச்சு
என்னாச்சு என்னாச்சு
என்னாச்சு என்னாச்சு
என்னாச்சு என்னாச்சு?
எங்கள் விடியல் என்னாச்சு?
எங்கள் விடியல் என்னாச்சு?
விடியல் அரசு விடியல் அரசு
விடியல் அரசு விடியல் அரசு,
தேர்தல் கால வாக்குறுதி
தேர்தல் கால வாக்குறுதி
என்னாச்சு என்னாச்சு
என்னாச்சு என்னாச்சு?
நாலு வருஷம் போயாச்சு,
நாலு வருஷம் போயாச்சு.
விடியல் அரசு விடியல் அரசு
விடியல் அரசு விடியல் அரசு,
விடியல விடியல
விடியல விடியல,
மின் ஊழியர் எங்களோட,
மின் ஊழியர் எங்களோட,
ஒப்பந்த ஊழியர் எங்களோட,
ஒப்பந்த ஊழியர் எங்களோட,
வாழ்க்கை இன்னும் விடியல,
வாழ்க்கை இன்னும் விடியல.
தர்ணா போர் தர்ணா போர்
தர்ணா போர் தர்ணா போர்,
மாநில அளவில் தர்ணா போர்,
மாநில அளவில் தர்ணா போர்,
மண்டல அளவில் தர்ணா போர்,
மண்டல அளவில் தர்ணா போர்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.